நம்ம கூட இருக்கவங்ககிட்ட நமக்கு என்ன வேணும்னு கேட்போம், அதுவே பண்ணாதுங்க, அதுதான் பிரச்சனை. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்க, நம்ம எல்லாமே மற்றவங்ககிட்ட எதிர்பார்க்குறோம், ஆனால் நாம் யாருக்கும் கொடுக்கறதும் இல்லை, நம்மகிட்ட என்னன்னு தெரியறதும் இல்லை. நல்லா கவனிங்க, அட்வைஸ் பண்ணீங்கன்னா யாருமே கேட்க மாட்டாங்க. எஜுகேஷன் எஜுகேட் பண்ணால் கேட்பாங்க. நான் உதட்டு மூடி சாப்பிட்றத பற்றி விளக்கமாக பேசுகிறேன். நேராக வீட்டுக்கு போயிட்டு உங்கள் பையன் உதட்டை பிரித்து சாப்பிட்ருக்கான், டேய் உதட்டு பிரித்து சாப்பிட்றியா, தப்பு, மரியாதை எப்படி சாப்பிடுங்கன்னா அவனுக்கு கோவம் வந்துடும். இங்கே ஓடி வாமா, இது கூட ஓடி வந்து ஏன் healer baskar இருப்பாரு, சாப்பிட்டுட்டே டிவி பார்க்குறாரு அப்படின்னு. அப்போதான் புரிஞ்சுது மன உளைச்சல எல்லாம் வாழ்றாங்க. ஏன்னா புரிஞ்சுக்குங்க, இதுதான் முக்கியமான விஷயம். அவங்களுக்கு கொடுக்கறத கட் பண்ணிடுங்க. அக்கறை, கேரிங் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நம்ம சொல்லுவோம் உனக்கெல்லாம் அக்கறையே இல்லை அப்படிம்போம். ஆனால் நாமளே அக்கறை இல்லாமல் தான் இருப்போம். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்க, நம்ம எல்லாமே மற்றவங்ககிட்ட எதிர்பார்க்குறோம், ஆனால் நாம் யாருக்கும் கொடுக்கறதும் இல்லை, நம்மகிட்ட என்னன்னு தெரியறதும் இல்லை. அக்கறை அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு என்ன வேணும்னு கூட இருக்கிற ஒருத்தங்க நான் கேட்காமையே புரிஞ்சுக்கிட்டு செஞ்ச அக்கறை. மீண்டும் சொல்கிறேன், அடுத்தவங்களுக்கு கூட இருக்கவங்களுக்கு என்ன தேவை, என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, இப்போ அவங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டுன்னு பார்த்து அவங்க சொல்லாமலே, முக்கியமான விஷயம், புரிஞ்சுக்கிட்டு அது செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பேர் அக்கறை உள்ள மனிதர்கள்னு பேர். எனக்கு அது சின்ன வயசுலேருந்து அது இருக்குது, அது தானாக இருக்குது. புரிஞ்சுக்கங்க. இந்த வகுப்பு இந்த வகுப்பில் இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் எந்த புக்லையும் நான் படிக்கலை, எந்த குருநாதர்டையும் கற்றுக்கலை. கடந்த இருபது வருடமாக தொலைபேசியில் பல பேருக்கு ஆலோசனை கொடுக்கும்பொழுது என்னை அறியாமல் சொல்லும்போது, அதுங்க அப்படி இல்லைங்க, அது என்னங்க அக்கறை இல்லைங்க அப்படின்னு நான் என்ன பண்ணுவேன், அதை சொல்ல ஆரம்பித்தேன். அப்போ ஒவ்வொருத்தர்ட்டையும் வேறு வேறு விஷயம் பேச ஆரம்பிக்கும் போது இதுவே ரெகுலர் ஆயிடுச்சு. இதில் என்ன விஷயம்னா, நம்ம கூட இருக்கவங்ககிட்ட நமக்கு என்ன வேணும்னு கேட்போம், அதுவே பண்ணாதுங்க, அதுதான் பிரச்சனை. நான் அக்கறைன்னு என்ன சொல்கிறேங்க, கேட்காமையே பண்ணணுங்க.
சில பேர் அதை கரெக்டாக பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், மலேசியாவில் வெண்ணிலான்னு ஒரு அம்மா வீட்டுக்கு நான் போவேன். எப்பவுமே அங்கே தான் தங்குவேன். அங்கே ஒரு மெய்டு, இந்தோனேஷியாவிலேருந்து இருக்கிற ஒரு மெய்டு. நான் எப்பவுமே சாப்பிடும் பொழுது ஒரு பெரிய தட்டு வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, பொரியல் அப்பளமெல்லாம் அதுலேயே வச்சுக்க மாட்டேன், இன்னொரு குட்டி தட்டு வச்சுக்குவேன். இது என்னோட பழக்கம். அப்போது ஒவ்வொரு தடவை போகும்போது இன்னொரு தட்டு கேட்பேன். ஒரு ரெண்டு தடவை கேட்டேங்க. மூணாவது தடவை வந்து இன்னைக்கு வரைக்கும் எப்போ போனாலும் அவங்க எடுத்துட்டு வைக்கிறாங்க. அதாவது இதான் கேட்க போகிறேன்னு தெரியும். அப்போது ஓ அவங்களுக்கு அக்கறை இருக்கு, நமக்கு ஒரு பணம் தேவை அப்படின்னா சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்டு ஹெல்ப் பண்ண அக்கறை இருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்றேங்க, இது நிறைய இடங்களை நீங்க பார்க்கலாம். கூட இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம், எது பிடிக்கும் எது பிடிக்காது, இப்போதைக்கு அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நாம தான் பண்ணணும். அவங்க கேட்க மாட்டாங்க. அது எல்லாருக்கும் அந்த குணம் இருக்காது. இன்னையிலிருந்து அந்த குணத்தை நாம வளர்த்துக்கணும். அதை எப்படி வளர்த்துக்கணும்னா, ஒரு விஷயம் செஞ்சுட்டு அவங்க முகத்தை பாருங்க, அவங்க ரியாக்ஷன் பாருங்க. நாம ஒரு விஷயம் செய்யறோங்க, அது அவங்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு நம்ம கவனிக்கிறதே இல்லைங்க. அவங்க ரியாக்ஷன் பார்த்து கண்டுபிடிக்கணும். ஓஹோ, நம்ம செஞ்சது இவங்களுக்கு பிடிக்கல, அடுத்த முறை செய்யக்கூடாதுங்க. பிடிச்சிருக்கு, திரும்ப திரும்ப செய்யணுங்க. நம்ம அவங்க கவனிக்கிறதே இல்லைங்க. நம்ம பாட்டுக்கு ஏகாந்தமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். மீண்டும் சொல்கிறேன், நல்ல குணங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடம் இருக்கிறதா இல்லையா என்று சோதனை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அதை இம்ப்ரூவ் பண்ண வேண்டும். நல்ல குணத்தை எல்லோரிடத்திலும் காமிக்க வேண்டும். அந்த விஷயத்தை அவர்கள் நம்ம திருப்பி பண்ணலைன்னா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறமும் அவங்க மாறாம பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறத கட் பண்ணணும். இதுதான் ஃபார்முலா. மொத்த கான்செப்டே இவ்வளவுதான். எக்ஸ்பிளைன் பண்ணலாம், புரிய வைக்கலாம். நல்லா கவனிங்க, அட்வைஸ் பண்ணீங்கன்னா யாருமே கேட்க மாட்டாங்க. எஜுகேஷன் எஜுகேட் பண்ணால் கேட்பாங்க. அட்வைஸ் வேற, எஜுகேஷன் வேற. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். அட்வைஸுங்கிறது, ஏய் நீ பண்றது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, நான் சொல்றதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இனிமேல் நீ அதை பண்ணாத, நான் சொல்ற மாதிரி செய் அப்படின்னு சொன்னீங்கன்னா அட்வைஸ். எஜுகேட் அப்படின்னா என்னன்னா, நீ பண்றது தப்புன்னு சொல்லவே கூடாதுங்க, நான் சொல்றது ரைட்டுன்னு சொல்லவே கூடாதுங்க, இனிமேல் நீ இப்படி பண்ணுன்னு சொல்லக்கூடாதுங்க. சப்ஜெக்டை மட்டும் பேசினா எஜுகேட்.
உதட்டை மூடி சாப்பிட்டா நல்லா ஜீரணமாகும், இது சப்ஜெக்ட். நான் உதட்டு மூடி சாப்பிட்றத பற்றி விளக்கமாக பேசுகிறேன். நேராக வீட்டுக்கு போயிட்டு உங்கள் பையன் உதட்டை பிரித்து சாப்பிட்ருக்கான், டேய் உதட்டை பிரித்து சாப்பிட்றியா, தப்பு, மரியாதை எப்படி சாப்பிடுன்னு சொன்னா அவனுக்கு கோவம் வந்துடும். எப்படி சொல்லணும்னு கேளுங்க. தம்பி நேற்று ஒரு கிளாஸ்க்கு போயிருந்தேன், நல்லா கவனிங்க, அவர் மேலே இருக்க தப்பை சொல்லவே கூடாது. நேற்று ஒரு கிளாஸுக்கு போயிருந்தேன், அந்த கிளாஸில் உதட்டு மூடி சாப்பிட்டா நல்லா ஜீரணமாகுமாமா, உதட்டை பிரித்து சாப்பிட்டா ஒழுங்காக ஜீரணமாகும் ஆகாதாமா கற்றுக் கொடுத்தாங்க, நான் செஞ்சு பார்த்தேன், நல்ல ரிசல்ட் இருக்குது, உனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, இவ்வளோதான். நம்ம பண்ணுற தப்பு நீ தப்புன்னு சொல்கிறோம், அது சொல்லவே கூடாது. நான் சொல்றது ரைட்டுன்னு சொல்லக்கூடாது. இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நீ என்னன்னு பாரு, அதனால நாளையிலேருந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஏய் நேற்று என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையனுக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை healer baskar ஆகிடும். ஆமாங்க, பல குழந்தைங்க மேல செம்ம வெறியா இருக்காங்க. இந்த அம்மா அப்பா பண்ற கூத்துல நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு மலேசியாவில் அதே வெண்ணிலாமா வீட்டு போய் ஒரு நாள் உட்காந்துருந்தேன். இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, என் பேரை சொல்லி சொல்லி அவங்க பேர பேர குழந்தைங்க இருக்காங்க, என் பேரை பேர சொல்லி சொல்லி ஏய் healer baskar சொல்லியிருக்காருல அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களாம் செம கடுப்பில் இருந்திருக்காங்க. ஒரு நாள் நான் போய் உட்காந்துட்டு லேப்டாப்பில் இமெயில் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த அம்மா இளநீ வெட்டி ஒரு டம்ளரில் ஊற்றி கொண்டு வந்து வச்சுட்டு போனாங்க. நான் இமெயில் பார்க்குற பிஸியில் அப்படியே பண்ணிட்டு இளநீ குடிச்சிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அம்மம்மா அம்மம்மா இங்கே ஓடிவாமா, இது கூட ஓடி வந்து ஏன் healer baskar இருப்பாரு, சாப்பிட்டுட்டே டிவி பார்க்குறாரு அப்படின்னு. அப்போதான் புரிஞ்சுது. நான் வந்து என் கூட இருக்கவங்க மட்டும் இல்லைங்க, ரோட்ல போகும்போது யாரோ ஒருத்தரை பார்த்தோன்னு அக்கறை வருங்க எனக்கு. ஏதோ பார்த்தோன்னு எனக்கு தோணும், இவங்க இவங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணலாம். பஸ்லேயே ஆகட்டும் ரோட்லேயே ஆகட்டும், அவங்கள பார்த்தோன்னு நமக்கு ஒன்று தோணும், அவங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு. ஆஃபீஸில் வீட்டில் எல்லா இடத்துலைங்க நம்ம மற்றவங்களை கவனிக்கிறதே இல்லைங்க, நம்ம பாட்டுக்கு வாழ்கிறோம். அதுலேயும் குறிப்பாக எனக்கு ரொம்ப பிடிக்காதுன்னு தெரியுமா, எனக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு கூட இருக்கவங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டதுக்கப்புறமும் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நான் திமிருன்னு தான் சொல்லுவேங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், அவங்களுக்கு ஃபுல்லாக கட் பண்ணிடுவேங்க. புரிஞ்சுக்க, நான் யார்ட்டையும் சண்டை பிடிக்க மாட்டேன், யாரையும் எதிரியாக்க மாட்டேன், யாருக்கிட்டையும் பெருசாக முரண்பட மாட்டேங்க, மன உளைச்சலே எல்லாம் வாழ்றேங்க. ஏன்னா புரிஞ்சுக்குங்க, இதுதான் முக்கியமான விஷயம், அவங்களுக்கு கொடுக்கறத கட் பண்ணிடுவேன்.
எனக்காக எதுவும் பண்ணாத ஒருத்தங்களுக்கு நான் எதுவும் பண்ண மாட்டேங்க. இங்கதான் நீங்க எல்லாம் மிஸ் பண்றீங்க. செஞ்சுட்டு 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 அப்புறம் புலம்பிட்டு புலம்பிட்டு சில பேர் இருபத்தஞ்சு வருஷமா ஒரே விஷயத்துக்கு புலம்பிட்டு இருப்பீங்க. பயம், அது நிறுத்திட்டோம்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமோ? ஆகாதுங்க, ஒன்றும் ஆகாதுங்க. புரிஞ்சுக்குங்க. இனிமேல் அடுத்தவங்க மேல அக்கறையா இருங்க. அடுத்தவங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணுங்க. உங்க உங்கள்கிட்ட அக்கறையா இல்லாதவங்ககிட்ட அதை கட் பண்ணுங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், என் மேல ஒருத்தவங்க அக்கறையாவே இல்லை, கண்டுபிடிச்சிட்டேன். என்ன பண்ணுவேன்னா புரிய வைப்பேங்கிறேன். உட்கார வச்சு அக்கறைன்னு என்னன்னு பேசுவேங்கிறாங்க. நீ தப்பு, நீ அக்கறை இல்லாமல் இருக்கேன்லாம் சொல்ல மாட்டேன். அக்கறை பற்றி கொஞ்ச நேரம் பேசுவேன். பேசிட்டு விட்டுருவேன். நீ அக்கறை இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நான் அக்கறையோட இருக்கேன்னு சொல்ல மாட்டேன். புரிஞ்ச விஷயம். அக்கறை பற்றி மட்டும் ரெண்டு மூணு தடவை பேசுவேன். இதை பேசுனதுக்கு அப்புறமும் அவங்க வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லைன்னா இதுகிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் தான் கட் பண்ணுவேன்.